சிறுமூர் கிராமத்தில் பக்தர்கள் முதுகில் அலகு குத்தி கொண்டு அந்தரங்கத்தில் தொங்கியபடி அம்மனுக்கு மாலை அணிவித்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அடுத்த சிறுமூர் கிராமத்தில் உள்ள சிறுபாத்தம்மன் கோவிலில் ஆடி நான்காம் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு அம்மனுக்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட திரவிய பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் பால்குடம் ஊர்வலம் எடுத்து ஊரணி பொங்கலிட்டும் அம்மனுக்கு படையலிட்டு பெண்கள் வழிபட்டனர். மேலும் பக்தர்கள் முதுகில் அலகு குத்தி கொண்டு நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் auto, car, mini van, load van, lorry போன்றவர்களை இழுத்து சென்றனர். மேலும் பக்தர்கள் அம்மன் வேடம் அணிந்தும் தீச்சட்டி எடுத்தும் ஊர்வலமாக சென்றனர். மந்தவெளி பகுதியில் அம்மன் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்தது. அப்போது அந்தரங்கத்தில் தொங்கியபடி ஏராளமான பக்தர்கள் பறந்து சென்று அம்மனுக்கு மாலை அணிவித்தனர். பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகிகள், கிராம மக்கள், விழா குழுவினர், இளைஞர்கள் உள்ளிட்டவர்கள் செய்திருந்தனர்.